Avvaiyar என்கின்ற ஒரு பழமையான தமிழ் திரைப்படம் 1953ஆம் ஆண்டு வெளிவந்த கருப்பு வெள்ளை நிற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காட்சி அமைப்புகள் நம்முடைய கண்களை மிரள வைக்கும். அது மட்டுமல்ல, இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல்கள் அனைத்தும் அறநெறி சார்ந்த ஆழமான கருத்துக்களை உடைய இனிமையான பாடல்கள். ஆனால் இந்த திரைப்படத்தின் கதையமைப்பு சற்று மிகைப்படுத்தப்பட்ட கதையமைப்பு. குறிப்பாக திருவள்ளுவரும் ஔவையாரும் ஒரே காலத்தவர்கள் போன்று காட்சிப்படுத்தியிருப்பார்கள். இரண்டாவது பிழையாக கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரியின் உற்ற தோழியாக ஔவையாரை காட்டியிருப்பார்கள். பாரியின் உயிர் நண்பர் கபிலர், Avvaiyar அல்ல. கபிலர் தான் பாரியின் மறைவுக்கு பிறகு அவரின் மகளிரை மணம் முடித்து வைப்பார். இவ்வாறு மிகைப்படுத்தப்பட்ட கதையமைப்பு தான். ஆனால் திரைப்படம் காண்பதற்கு மிகவும் அழகான திரைப்படம். இந்த திரைப்படத்தில் என்னை கவர்ந்த ஒரு அழகான காட்சியமைப்பு உண்டு. எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டில் தமிழர்கள் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் முட்டி மோதி கொள்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் இந்த காட்சியை நினைவு கூர்ந்து கொள்வேன். என்ன காட்சி தெரியுமா? ஒரு காட்சியில் Avvaiyar திருவள்ளுவரை கூட்டிக் கொண்டு மதுரைக்கு பாண்டியனுடைய அவைக்கு வருகின்றார். பாண்டிய மன்னன் Avvaiyar இங்கு வந்திருக்கிறார் என்று புலவர்களுக்கு அறிமுகம் செய்வார். அப்பொழுது அங்கிருக்கும் புலவர்கள் எல்லாம், ஔவையாரா, யார் அது, யார் உம்முடைய தாய் தந்தையர் என்று அவரை நோக்கி கேட்பார்கள். உடனே Avvaiyar எனது தாய் தமிழ் என்பதை பலவாறாக பாராட்டி புகழ்ந்து, தமிழ்தான் என்னுடைய தாய், தமிழ் தாய் தான் என்னுடைய தாய் என்று கூறுவார். உடனே அங்கிருக்கும் புலவர்கள் எல்லாம், தமிழ் தாய் உமக்கு மட்டுமல்ல எமக்கும் அவள்தான் தாய் என்பார். உடனே Avvaiyar மறுமொழியாக, அப்படி இருந்தால் சகோதர பாசத்தை காணோமே என்று விடை பகிர்வார். புலவர்களிடமிருந்து பதில் வராது. இந்த காட்சி எனக்கு மிகவும் பிடித்தமான காட்சி. தமிழ்நாட்டில் வாழும் பெரும்பாலான மக்களில் தமிழர்கள் மட்டும் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் முட்டி மோதி அடித்து கொள்வார்கள். இவ்வாறு முட்டி மோதி அடித்து கொள்ளும் இரண்டு தரப்புகளுக்கும் தாய்மொழியாக தாயாக தமிழ்தான் இருக்கும். ஆனால் இரண்டு தரப்புகளும் சிந்திப்பதில்லை, நம்முடைய தாய் தமிழ், நாம் இருவரும் சகோதரர்கள் என்று எண்ணுவதில்லை. எப்பொழுதெல்லாம் தமிழகத்தில் இத்தகைய நிகழ்வுகள் நிகழ்கின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த திரைப்படத்தினுடைய இந்த காட்சி என் நினைவில் எப்பொழுதும் நிற்கும். தமிழ் நமக்கு தாய்மொழி என்றால் நாம் அனைவரும் ஒரு தாயினுடைய மக்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என்பதை நினைவூட்டும் விதமாகத்தான் இந்த காட்சி அமைப்பு இடம்பெற்றிருக்கும். நேரம் இருந்தால் இந்த திரைப்படத்தை காணுங்கள், கண்டு மகிழுங்கள். நன்றி.